நாங்கள் நாங்கள்லாம் நாங்க போட்டு கொடுப்போம் இல்ல.
எங்கட மாமா இந்த கொலண்டில் இருக்கிற அண்ணா அவர் சொல்ற, தம்பி தம்பின்ற வீடியோல நான் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறதா கைந்தண்ணா கைந்தண்ணா அது என்ன தனக்கு பிடிக்கும். உங்களுக்கு YouTube ஆல என்ன நன்மைகள் அதை சொல்லுங்க.
அந்த YouTube வந்துட்டு எனக்கு கிடைச்சது பெரிய ஒரு நன்மை தான்.
இப்போ புதுசாக உறவுகள் கிடைச்சிருக்குது.
உண்மையா
புதுசா இப்போ வந்து ஜெயராம் அண்ணாக்கு இந்த YouTube போல நான் கொடுக்குற அருகின்றது என்னது?
நான் எனக்கு எனக்குன்னு சொல்லி ஒரு லீவ் ஒன்று எடுத்தா அதை தனக்கு தனக்கே கொடுத்த மாதிரி.
இந்த தனக்கு
ரோட்டுக்கு வந்தாருன்னா சரி, ரோட்டுக்கு வந்தான்னு பார்க்க கொள்ளைக்கு கொஞ்சம் சிரிப்போல் வருவேன்.
ஆ சரி,
எனக்கு மட்டுமே
இல்ல இது வந்துட்டு ஒரு கதை.
ம்
நீங்க வந்து கதையை கதையா பாருங்க. அலம்புற நெக்கா வேற அங்க டவுனுக்கு ரெண்டு கொண்டு தம்பி இங்க கொண்டு போனாங்க தாங்க ரெண்டு வண்டி சப்ஸ்கிரைப் பண்றேன்.
என்ன சொல்ற, ஒரு நாளைக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு படுற பாடு.
ஆ
ஆனா அவங்களுக்கெல்லாம் சும்மா நார்மலா பாக்குறதுக்கு
உங்களுக்கு நான் அரியணம் கொடுத்தாலும் உங்களுக்கு நன்மை கிடைச்சிருக்காண்டு.
எவ்வளவு நன்மை கிடைச்சிருக்கு. நான் பிற்காலத்துல நல்லா இருப்பேன்ற ஒரு எண்ணம் இருக்கு எனக்கு.
கவலையா தான் கிடக்கு.
உண்மை கண்டிப்பா நாங்கள் நல்லா இருந்தா நீங்க நல்லா இருந்தது சமன்.
ஆ
மேல
கடமையை செய் பயனை எதிர்பார்ற அப்பர் சொல்லியிருக்கிறார்.
அது இப்போ கொஞ்சம் கண்ணால் தண்ணி ஊத்துப்படுது.
நாங்கள் வீடியோ முடிக்க
எல்லாம் தோந்துவோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
இன்றைக்கு ஒரே வணக்கம்.
நான் கயந்தன்.
நான் ஜெயராம்.
நீங்கள் அம்மன் பேர் சொல்லிட்டா பெரியம்மா வாழ்த்துக்கள்.
அம்மா இன்றைக்கு அம்மன் சொல்லிக்கிறாங்க. நீங்கள் நெடுவரும் நீங்கள் நெடுவரும் கேட்டபடி அம்மான்னு சொல்ல வேண்டாம் வந்து நான் மகனுக்கிட்ட இல்லை தானே கிட்ட
ஓ ஏன்னா ஒரு கடவுள் தானே நீங்கள். அம்மன் என்று சொல்றது அது தப்பு இல்லை. உங்க பேரை தான் சொல்றீங்க. யார் இந்த பேர் வச்சு உங்களுக்கு?
எங்களோட அம்மம்மா அப்பம்மா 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 அவன் செலக்ட் பண்ணி வச்சார் அம்மன்.
உங்கள்ட்ட அம்மா அம்மா வைக்கலையா? ஆ அப்ப பெரியம்மாவுக்கு வந்து இன்னும் ஒரு பேர் இருக்குல்ல, சரஸ்வதி.
ம் அதுவும் அவ
அந்த பேர் யார் வச்சது? என்ன கடவுள் இந்த பேர் உங்களை வச்சது?
அதான் அதே தான் இல்லையே
நான் நினைக்கிறேன் அப்ப வெளுக்கட்டா அப்படி அப்படி இருக்கும் போல எனக்கு.
நீங்கள் இல்ல, நீங்கள் ஒரு தெய்வ குழந்தையா? ஓ விளக்கிட்டாலும் அப்படி ஒரு தெய்வமே இருக்குமா?
தெய்வ குழந்தை.
ம் அதனால நம்ம வந்துட்டு அந்த பேரை வச்சுக்கிறாங்க. இப்ப கயந்தனா இப்ப என்னத்துக்கு அங்க வந்து இருக்கிறோம் நாங்கள்?
இன்றைக்கு நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் மேலாம இருந்தாங்க. நீ அடிச்சு ஒழிப்பி எங்களை வந்து இப்ப வீடியோக்கு வான்னு சொல்லியிருக்கிறேன்.
ரைபோஸ் படுத்தி இருத்தி விட்டு கிடக்கு.
அதுக்கு அமைய வந்து நாங்கள் வந்து நிக்கிறோம்.
ஓ இப்ப நாங்க எங்க நிக்கிறோம்டா அதை வந்து சொல்ல மறந்துட்டோம். அதாவது வந்து அச்சுவேலியில் இருக்கிற எங்க அத்தையோட நிக்கிறோம். தூரத்து சொந்தம்னு சொல்ல வந்துட்டு இருக்கிறேன்டா எங்க அத்தை மட்டும்தான்.
ஆனா அத்தையார் கொஞ்சம் நுவரெலியா பக்கம் போயிருந்தா நல்லா இருந்தது.
அதாவது வந்துட்டு
என்ன குளிர்மையா இருந்தது, நல்லா இருந்தது.
நாங்கள் டக்கு டக்கு வந்திருப்பேன்.
நிறைய வீடியோ எடுத்துக்கலாம் போற இடங்கள் எல்லாம்.
ஓ வீடியோ எடுத்துக்கலாம். எங்களுக்கு வந்து தூரம் மட்டும் சொல்லிக்க கொண்டாந்து இவையெல்லாம் சொந்தம்.
ஆனா வந்து அடிக்கடி வந்திருக்க மாட்டேன், எப்பயாச்சும் இருந்த ஒரு வருஷத்துல ஒருக்கா.
அடிக்கடி மாட்டோம். இப்ப தூரத்து சொந்தம் பண்றேக்க தூரத்து சொந்தம் இல்ல, தூரம் இருக்கிற ஆக்கள் என்ன?
நீ இப்ப கைந்தண்ணா கைந்தண்ணான்னு சொல்லதான் ஞாபகம் வந்தது. இப்போ ஒரு அண்ணா ஒரு ஆள் எடுத்து கைச்சவர் இந்த கொலண்டில் இருக்கிற அண்ணா அவர் சொல்ற, தம்பி தம்பின்ற வீடியோல நான் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறதா அந்த கைந்தண்ணா கைந்தண்ணா இங்க வாங்க, கைந்தண்ணா இங்க வாங்க, கைந்தண்ணா இங்க வாங்க.
ஆ
அது என்ன தனக்கு பிடிச்சிருக்கான். என் தம்பியும் அப்படித்தானே இப்படித்தானே கைக்கிறவரா
என்னண்டு
அடிக்கடிக்க பேர்
கைந்தண்ணா கைந்தண்ணா தண்டை சௌரத்தை கூப்பிடுறதான் அப்படி இப்படித்தானே.
ஆ கைந்தனா பேர் வச்சது
ஓ ஆனா வீடியோ முடிஞ்சோன்னே நீ கூப்பிடுற நீ டேய் வா குட்டி.
குட்டி குட்டியை நான் கூப்பிடுறேன் பேர். அது வந்து பழைய போய் வீடியோ வீடியோ
இப்படி குட்டிடே எங்க
ஆ வீடியோ தொடங்கின ஆரம்பத்திலே, அதாவது வந்து தொடங்கி இப்போ வந்து ரெண்டு வருஷம், ஓ ரெண்டு வருஷம் ஆயிட்டு.
ஆரம்ப வீடியோ பாத்துக்கிறோம் எல்லாருமே.
ரெண்டு வருஷத்துல இருந்து நான் வீடியோன்றாலே வந்துட்டு கயந்தனா கயந்தனா கூப்பிட்டு இப்போ வந்து ரெண்டு வருஷமா வீடியோல கயந்தனா கயந்தனான்னு சொல்றேன். இனிமேல் காலங்களும் கயந்தனான்னு சொல்ல போறேன்.
வருங்காலங்கள்ல கைந்தனா சொல்லணும் பேவிட
மாத்தேலாது மாத்தேலாது இது அப்படிதானே சொல்லலாம்.
கயந்தனான்னு சொல்லலாம். வீட்டுல வந்துட்டு நான் கூப்பிடுறது வந்துட்டு குட்டின்னு சொல்லி தான் கூப்பிடுறது. அது குட்டி என்ற பேர் யார் வச்சது?
இல்ல குட்டின்னு சொல்ற எல்லாமே இது குட்டி குட்டின்னு கேட்க வாமா
குட்டி என்ன விரும்புற அப்பா உங்கஞ்ச உங்கஞ்ச
ஏ என்னோட கோல் கதை கேட்கல கூட
பேயா கதை நிப்பாட்டு.
இல்ல உண்மையில இவர் அப்பா தான் வச்சா குட்டி என்ன சொல்லி.
நான் கதைப்பேன். ஆஹ் அப்ப நான் கோல் கதைக்க கூட வெளிநாட்டுக்கு உறவுகளோட வந்து கதைக்கக்குள்ள நான் சொல்லுவேன், இப்போ எங்க நிக்கிறீங்க? நான் குட்டியோட வழியா நிக்கிறேன். அப்ப ஆ அந்த குட்டியண்டு நான் கைந்த தான் குட்டின்னு சொல்லி இப்ப பிரேமா அம்மால இருந்து எல்லாருமே வந்துட்டு கோல் கதை கேட்கல. அப்ப குட்டி எங்க போட்டான்னு நான் கேட்கிறேன். இப்ப என்ன ஆட்கள் என்ன குட்டி குட்டின்னு சொல்லி கொடுக்குறீங்க?
ஆனா நீங்கள் மாத்துங்க கைந்தண்ணா கைந்தண்ணா சொல்லுங்க, அவ்வளவுமே காணும்.
இல்ல குட்டி என்றது செல்லமான பேர் என்ன பெரியம்மா?
ஆனா நல்லா தானடா குட்டி என்ற பேர்.
குட்டி
ஆனா குட்டி என்ற பேர் ஆளுக்கு சம்பந்தம் இல்ல.
ஆனா ஆளுக்கு ஆளுக்கு ஆள் உடம்புக்கு குட்டி காணாது.
ஆள் பெருத்துட்டு இல்ல.
குட்டி அது மெல்லிசா தானே இருந்திருக்கணும்.
மெல்லிசா இருந்தது.
ஓ
ஆமா,
மெல்லிசா இருந்திருக்கணும்.
அப்போ வந்துட்டு இங்க வந்த இடத்துல ஒரே மாதிரி ஷர்ட் வந்துட்டு இருந்தது.
உருண்டை என்று கூப்பிடும் இனி.
அப்ப நானும் கேந்து நான் எடுத்து போட்டிருக்கோம். வந்துட்டு நல்ல எங்க எல்லாம் மாடகை தான்.
எங்கடையில எல்லாம் எல்லாம் வாடகை வாடகை
இது ஒரு வாடகை வீடு.
வாடகை வீடு
நாங்கள் நாங்கெல்லாம் நாங்க போட்டு உடுப்பொண்ணு எங்கண்ட இல்ல.
எங்கட மாமாண்ட
இப்ப
ஓகே, அப்போ வந்துட்டு நான் இப்ப பெரியம்மா முக்கியமான ஒரு விஷயம் கேட்கணும்னு மறந்து போனேன். என்னன்னு சொன்னால் இப்ப வந்துட்டு YouTube திறந்து நீங்க சேனல் திறந்து இப்போ எத்தனை மாசம் ஆகுது சொல்லுங்க?
நாங்கள் இப்போ ஒன்றரை வருஷமா
நூறு வருஷம் பேரும் அப்படியே இருக்கு
நீங்க திறந்துமா ஒன்றரை வருஷம் ஆகுது.
ஒன்றரை வருஷம்
அப்ப வந்துட்டு இந்த ஒன்றரை வருஷத்துல வந்துட்டு உங்களுக்கு அந்த YouTube ஆல வந்துட்டு கிடைச்ச நன்மைன்றது என்ன? உங்களுக்காக இருக்கட்டும், உங்களோட மகனுக்காக இருக்கட்டும், என்ன நன்மை கிடைச்சிருக்கு? ம்
இப்போ புதுசாக உறவுகள் கிடைச்சிருக்குது.
புதுசாக உறவு கிடைச்சிருக்கு கண்டிப்பா.
உண்மையிலே அதை வந்து சொல்லலாம்.
உண்மையில புதுசாக உறவுகள் கிடைச்சிருக்குது.
என்னன்னு சொல்றேன், எங்களை நேசிச்சு இப்ப கூட நான் சொன்னேனே, உண்மையிலே எங்களை நேசிச்சு பாக்குறாக்கள்ல வந்து இப்ப ஒரு தொண்ணூறு வீதம்ண்டா அதுல ஒரு இருபது வீதம் என்றாலும் எங்களுக்காண்டி வந்து நல்ல ஆதரவா இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
ஆ உண்மையில ஒரு வருத்தம் பண்ணாலும் அடிப்பின டக்குண்டு எடுத்து கேட்பினாங்க, இப்படி சுகமா இருக்கிறீங்களோ என்ன மாதிரி எல்லாம் நிறைய கேட்பினா.
அது ஒரு பெரிய விஷயம்.
எங்களை சொந்த பந்தத்தை அதுதான் அதை நாங்கள்
ம்
அவே
நினைச்சிருக்கோம் நினைச்சிருக்கோம்.
சரி, வேற என்ன நன்மை கிடைச்சிருக்கு?
இப்ப பல நன்மைகள் கிடைச்சிருக்கு.
வேற எங்க நன்மை விட தீமை சொல்ல. அது இப்ப நான் சாப்பிட்டு இது கேட்க நீ வந்து எங்களை கூப்பிடுற தெரியுமே, அது பியூட்டி பார்லர் ஒரு பயமா கிடக்கா
உண்மைக்கு வந்துட்டு ஓ பெரியம்மா மற்ற வந்துட்டு என்னன்னு சொல்றது, இப்ப வந்துட்டு எங்க வீடியோ பாக்குற உறவுகள் வந்துட்டு என்னன்னு சொல்றாங்க, வெளிநாட்டுல வந்துட்டு சொந்தங்கள்னு சொல்லி ஒண்ணுமே இல்லை. ஆனா வந்துட்டு அந்த லீவு டைம்ல வந்துட்டு srilanka வரும்போது எங்களையும் தேடி வர்ற வேணும் என்ன பெரியம்மா, அந்த டைம்ல வந்துட்டு வந்துட்டு நம்ம அது வந்துட்டு பெரிய ஒரு நன்மை தான்.
உண்மையிலே அது இருக்குது.
என்ன
வீடியோல வந்து ப அநேகமா வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் வந்தாலுமே அவங்களுக்கு சில பேர் வந்து வீடியோவுக்கு வந்து விரும்ப மாட்டோம்.
விரும்ப மாட்டாங்க.
அப்ப நாங்களுமே வந்து கேட்க மாட்டோம். அதே சமயம் வந்து வந்துட்டு போவினோம். அதே சமயம் இப்போ என்னன்னு சொல்றோம், அன்றைக்கு கூட நாங்களுக்கு போயிட்டு வந்தோம் முதல்ல தெரியுமா, கனடால இருந்து ஒரு அம்மா பாக்குறேன்.
ஓ கனடால ம்
அப்படி அப்படியே சும்மா சும்மா நீ இடக்கடங்களை வந்து காட்டி காட்டுவோம், அவ்வளவு
அவ்வளவுதான்.
படம் மாதிரி
அப்ப வந்து ஜெயராமண்ணாக்கு அப்ப இப்ப வந்து ஜெயராமண்ணாக்கு இந்த டியூட்டி போல நான் கொடுக்குற அறிகின்றது என்னது
படம் மாதிரி.
ஆ அதான் கிழங்க
அரியணை பெரிய அரியணை சொல்ல வார்த்தை இல்லை.
சொல்லுங்க சொல்லுங்க
சொன்னா அடுக்கடுக்கா சொல்லிக்கொண்டே போறேன்.
வாழ்க்கை இல்லை.
சொல்லுங்க ஜெயராமண்ணா.
ஒரு நிமிஷம் வேலையால நிக்க பாதை இல்லை.
ஓ
சொல்லுங்க.
நான் எனக்கு எனக்குன்னு சொல்லி ஒரு லீவ் ஒன்று எடுத்தா அதை தனக்கு தனக்கே கொடுத்த மாதிரி அது நான் அவனுக்கே
ரெண்டாயிரம் தனக்கே பயன்படுத்திடுவான், தனக்கே வச்சு
ஆனா அந்த புள்ள வந்து
செலிப்ரேட் பண்றேன்.
பயன்படுத்திடுவான்.
உங்க கேட்டாலும் பெறும் தெரியுமோ மாட்டேன்டாள்.
மாட்டேன்னு சொல்லாது. லீவ்ல இருந்தாருன்னு சொன்னா அதுவும் நான் கேட்டேன்னு சொன்னா உண்மைக்கு வந்துட்டு மறுப்பு தெரிய மாட்டேன்.
ஓ அதான் கொஞ்சம் கோபம் பெறும் பிள்ளைக்கு.
என்னன்னா கோவம் வரும். அந்த அடுத்த நிமிஷம் வந்துட்டு சரி வா போவோம்னுட்டு வந்துருவார். கொஞ்சம் வரைக்க மட்டும் கொஞ்சம் டல்லா வருமா, அதுக்கப்புறம் சிரிப்பாருன்னா கணக்கு வழக்கிருங்க.
ஏன்னு சொன்னா கூடுதலா
ரோட்டுக்கு வந்தாருன்னா சரி, ரோட்டுக்கு வந்தாருன்னா அங்க இங்கன்னு பார்க்க கொள்ளைக்கு கொஞ்சம் சிரிப்பு போல் வேற வேற.
ஆ சரி
எனக்கு மட்டுமே
இல்ல
எல்லாரும் தான்.
எல்லாரும்
இல்ல நீங்க இப்ப இந்த பொருள் வேணும்னு சொன்ன வந்த மாதிரி சொல்லுங்க. அந்த கதை என்ன சொல்ல வந்த மாதிரி கிடையாது.
என்னது இல்ல, எனக்கு மட்டும் அது சிரிப்பு அருமைன்னு சொல்ல
இல்ல அதுக்கு முன்ன என்ன சொல்ல வந்த மாதிரி கிடையாது.
இது போய் கதைக்காடுங்க கவனம் பின்னுக்கு விழுந்துரும்.
வெள்ளனே இதை கேட்ட நீ எல்லாம் இப்ப எங்க கேட்கறீ எல்லாம் எனக்கு தெரியுது.
ஆஹ் இப்ப என்னன்னு சொன்னால் இப்ப நீங்க சொல்ல வந்தது வந்துட்டு என்ன இப்படி வீடியோ ஒன்று கேட்க என்ன சொன்ன வந்த நீங்கள்
சரி,
அந்த என்ன சொல்ற என்னத்த கதைக்கிறேன்னு தெரியும் அவங்களுக்கு.
கதைங்க.
இங்க இங்க அலம்புறது அலம் அலம்புறது இல்லை.
நானும் உனக்கு தோங்கி விடுறேன் சரியோ.
இது வந்துட்டு ஒரு கதை.
ம்
நீங்க வந்து கதையை கதையா பாருங்க, அலம்புற நிக்காதீங்க.
ம் சரி கதைங்க.
எனவே நான் படிச்ச மாதிரி தான் படிச்சு கொண்டிருக்கோம்.
ம் சரி அது சொல்லுங்க.
சரி நீங்க சொல்ல வந்த சொல்லுங்க.
சரி சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
என்னத்த
நீங்க என்ன சொன்ன நான் தொடக்கி விடுறேன்னு சொன்னீங்க, தொடக்கி விடுங்க.
சரி நான் துவைக்க விடுறேன் இல்லை. சரி உங்களை கேட்பேன் தெரியும்.
ஆ சார். ம்
உங்களுக்கு YouTube ஆல என்ன நன்மைகள் அதை சொல்லுங்க.
அந்த YouTube வந்துட்டு எனக்கு கிடைச்சது பெரிய ஒரு நன்மை தான் உண்மைக்கு வந்துட்டு.
நன்மைதான்
கண்டிப்பா வந்துட்டு இந்த ஒன்றரை வருஷத்துலயே வந்துட்டு அவ்வளோ பெரிய நன்மையெல்லாம் வந்து கிடைச்சிருக்காங்க இல்லை உண்மைக்கு வந்துட்டு.
இது எங்கேயோ கொப்பி அடிச்சுட்டாங்க.
அதுக்கு காரணம் வந்துட்டு எங்க வீடியோ பார்க்குற உறவுகள் தான். உண்மைக்கு வந்துட்டு இப்போ கூட எங்களுக்கு நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதாவது வந்துட்டு ஏழாயிரம் உறவுகள் வந்துட்டு நாங்கள் சம்பாதிச்சிட்டோம்னு சொல்லி என்னன்னு சொல்றது, ஆரம்பத்துலேருந்து நாங்கள் அந்த ஒரு ஆயிரம் உறவுகள் சம்பாதிக்கப்பட்ட பாடு
சம்பாதிக்கிறதுக்கு பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும். இந்த ரோட்டுல எல்லாம் நின்று நின்று போனாக்க தாங்க. இமெயில் கூட நாங்கள் துறந்துருக்கிறோம் நிறைய பேருக்கு. என்ன நிறைய பேர்கிட்ட போன்ல வந்து இமெயில் துறந்து எல்லாம் செய்தாங்க.
உண்மைக்கு என்னன்னு சொல்றது, இப்போ கைந்த நம்ம வந்து டவுனில் நிற்கல வந்துட்டு சொல்லுவார் இப்படி கைந்தனா இல்லை வீடியோ எங்கே பார்க்குறதுன்னு சொல்கிறேன்.
ஆயிரம் சப்ஸ்கிரைப் ஆறாக்கு கைந்தனா மட்டுமே. ஆமா
ஜெயராமண்ணா இருக்கட்டும், நாங்களா இருக்கட்டும், நீங்களா இருக்கட்டும், இப்போ வே அங்கே டவுனுக்கு ரெண்டு கொண்டு தான் இங்கே கொண்டு ஃபோனை தாங்க ரெண்டு வண்டி சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். அதோட வந்துட்டு ஒருக்கா கடையில் வந்துட்டு மாமாக்கள் பந்தயம் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண வச்சது ஞாபகம் இருக்கும்.
அது ஏதோ பத்தோ பதினஞ்சு சப்ஸ்கிரைப் கிட்ட வேற ஒன்றும். அது எங்களை சித்தப்பா கண்ட கடையில அந்த வரணுமென்று தெரிஞ்சா எல்லாம் ரோட்டை என்ன ஆக்கள் நின்று ஆக்கள்கிட்ட எல்லாம் வேண்டி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கணும்.
ம் ஆயிரம் ஆக்கி விட்டேன் அந்த டைம்.
ஆயிரம் ஆக்கி விட்ட வேணும். அதுவுமே ஒரு மறக்க இல்லாத இதுதானே.
அந்த டைம்ல தான் கைந்தனாக்கு வந்துட்டு ஏ லெவல் ரிசல்ட்ஸ் வந்தது. என்ன என்ன ரிசல்ட்ஸ் பிள்ளைக்கு
ஓ வந்த மூட்டை கொஞ்சம் எனக்கு வந்து B two S மூன்று பாடம் பாஸு.
B two S வந்துட்டு எடுத்து அந்த நாங்கள் கேக் வெட்டுறாக்கன்னு வந்துட்டு பைக்கிரம் ரிசல்ட்ஸ் வந்துட்டுன்னு சொல்லி ஒரு அறிவித்தல் வந்துட்டுது. அப்போ அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஹெட்ஃபோன் அடிச்ச கேக் வெட்டி கொண்டு அப்போ அந்த டைம்ல வந்துட்டு ரிசல்ட்ஸ் வந்தது. உண்மைக்கு வந்துட்டு வேற சொல்ற அளவுக்குன்ற வந்துட்டு YouTube என்ற நிறைய இருக்குது. உண்மைக்கு வந்து தீமைகள்னு சொல்லி சரி காயந்தனா இவ்வளோ காலமா வந்துட்டு நீங்க செஞ்சதுக்குள்ள தீமைன்னு இருக்குது என்ன சொல்லுங்க பாப்போம்.
தீமையில்
YouTube
தீமைன்றது தீமை என்றது இல்லை.
என்னன்னு சொல்றது, அலைச்சல், அவ அதைத்தான் தீமைன்னு சொல்லலாம்.
ம்
என்னன்னு சொல்ற, ஒரு நாளைக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு படுற பாடு.
ஆ
ஆனா அவங்களுக்கெல்லாம் சும்மா நார்மலா பாக்குறவங்களுக்கு சும்மா நார்மலா தெரியும், ஒரு வீடியோ வருது அதை தட்டுறதோ பாக்குறதோ அவங்க அவங்களோட இஷ்டம்.
ம்
ஆனா நாங்க கூட அப்படித்தான் சும்மா YouTube ல வந்து விரும்பினதை தான் பார்ப்போம், அப்படி என்று இல்லை.
இப்ப இப்ப ரெண்டு நாளா கூட ஹெல்பிங் வீடியோ எடுக்கிறாங்கன்னு சொல்லி பலாலிக்கு பலாலி அங்க என்ன இடம் அது?
ரெண்டு தரம் பெட்ரோல் அடிச்சு எங்களை செலவுல போய் வந்து நாங்க
ஓ போய் நாங்கள் போயிட்டு போயிட்டு வந்த நாங்கள். ஆனால் வந்துட்டு ஒரு வீடியோ மம்படையில் போகிறதும் திரும்பி வர்றதும் அதே மாதிரி அடுத்த நாளும் போயிட்டு திரும்பி வந்த நாங்கள். நேற்று தான் வந்துட்டு கடவுள் கண்ணை திறந்த மாதிரி அப்போ நேற்றும் பலாலிக்கு போறாக்கு தான் எடுத்தவர். ஆனால் எந்த என்ன மாதிரி அச்சுவேலி பக்கம் பைக் வந்து தெரியாது.
தெரியாது. ஆனா வந்தவங்க நல்ல மாதிரி வந்து அந்த வீடியோ வந்து உங்களுக்கு அவர் அப்லோட் வந்து தருவோம்.
வீடியோ எடுத்து நான்
அது நல்ல மாதிரி இருக்குமே. நான் சொன்னேன்
கண்டிப்பாக வந்துட்டு அப்படி இருக்கும். ஜெயராமண்ணா, நீங்கள் இவ்வளோ நேரம் மௌனமாக இருக்கிறீங்களாண்டா அதுக்கு ஆயிரம் காரணம் இருக்கு.
நீங்க ரெண்டு பேரும் முக்கியமான கதை காய்ச்சி கொண்டு கேட்க நான் ஒரு சின்ன படியன் வந்து அதுக்குள்ள
ம் நாங்கள் ஏன் குழப்புவோம்.
சின்ன பொடிக்கலாம் பாத்தீங்களோ.
என்ட்ரி கொடுக்குற ஸ்பீட்ல தானே
சின்ன பொடியன்
சரி நீங்க சொல்லுங்க ஜெயராமண்ணா, நீங்க இவ்வளவு மௌனமா இருக்கிறீங்க இருக்கிறீங்கன்றீங்கள
உங்கள்கிட்ட கதையில கேட்க ஆசையா கிடையாது. குழந்தை இருந்த கதையில கேட்க அந்த ஆயிரத்து அர்த்தத்திலே ஒன்று நீங்களே சொல்லுங்க.
ஆயிரம் அர்த்தம் இருக்கும். அந்த ஆயிரம் அர்த்தத்துல
அதுக்கு ஒரு அர்த்தம் இல்லை.
இல்ல பரவாயில்ல சொல்லுங்க. ஒன்றும் இல்லையா?
ஒரு அர்த்தம் என்ன?
அதை நான் சரியான முறைக்கு செயல்படுத்தினேன்.
உங்களுக்கு இந்த YouTube ல வந்துட்டு நன்மை கிடைச்சிருக்கா நீங்க நின்றதுக்குள்ள?
அது எங்கள்கிட்ட நின்றதுக்கு இல்லையோ என்ன எங்களுக்குன்னு சொல்லி உறவுகள் இருக்குதானே விஷயம்.
ஓ
இப்போ நீங்க சொல்ற மாதிரி உறவு எல்லார்ட்டையுமே ஒரு இருக்கப்பட்ட ஒரு விஷயம்.
ம்
ம் ம்
அது வந்து எங்கள்கிட்ட வந்து இருக்கு. அப்படியான உறவுகள் வந்து கூடுதலான அளவில் எல்லாட்டையும் ஓரளவு இருக்கு, ஓரளவு இருக்கு.
ம் அப்ப நான் இப்ப என்ன சொல்றேன்னு சொன்னா, இப்ப வந்துட்டு நீங்கள் சொல்லி நடத்தல சரி, உங்க அம்மாவுக்கு செய்யணும் சரி, அதே மாதிரி வந்துட்டு
ஓ ஆனா எங்கட அம்மாக்கு அந்த சனல்ல கூடுதலான நிக்கிறேன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அதைத்தான் நான் அதைத்தான் கேட்கிறேன் நான்.
அப்ப
நீங்க வந்துட்டு
எங்களை அப்படியெல்லாம் நிற்கிறேன்.
எவ்வளவு வீட்டெல்லாம் போராட வேண்டியா இருக்குன்னு
சண்டையெல்லாம் நிக்கிறேன், சண்டையெல்லாம் நிக்கிறீங்க கூடுதலா
எந்த கூடுதலா வீடியோ தட்டி பாத்தீங்கன்னு சொன்னா அச்சுவல்ல இருந்து எல்லா இடமா இருந்தாலும் எந்த வீடியோல வந்துட்டு இருக்கிறது கூட என்னடா உண்மைக்கு வந்துட்டு கையில நான் வந்து தனியாக சேனல் செய்யறது, அப்போ நான் வந்துட்டு தனியாக தான் செய்யறது. இப்போ வந்துட்டு வீட்டு அம்மா நான் அம்மா மகன்றைக்கு அம்மா அம்மா அம்மாவுக்கு வந்துட்டு டைம் இருக்கு. அந்த டைம்ல வந்துட்டு ஜெயராமண்ணா தான் கேட்கறது. உண்மைக்கு எவ்வளோ டைம் கூட வேலையில நிப்பாட்டி கூட என்னோட வந்து இந்த வீடியோ போடணும்ன்றதுலாம் வந்தது. அஜியில் தங்கி கூட நின்று போட்டுருப்போம் என்ன வீடியோ.
ஓட்டினா உருப்பட்டோடி ஓட்டினா
உண்மைக்கு வந்துட்டு அதெல்லாம் நான் வந்துட்டு கேட்கிறேன். உங்களுக்கு நான் நிறைய எண்ணம் கொடுத்தாலும் உங்களுக்கு நன்மை கிடைச்சிருக்காண்டு
எவ்வளவு நன்மை கிடைச்சிருக்கு எங்களுக்கு.
உங்களாண்டு வாங்க.
போற போற இடத்த என்னண்டாலும் வேண்டி தருவார். போக கூட்டி பேசின தக்கனா வேண்டி தந்தால கூல் பண்ற
வேண்டி தர்றாரு.
ஆ வேறு
தன்மை இருக்கு. வேற என்ன ஒரு தான் முயற்சி. இப்ப நாங்கள் ஒரு தானே தூக்கி விடணும்னு சொன்னா நாங்களும் போராடினா தானே வீசன் உங்களை வளர்த்து விடலாம் நாங்கள்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா ம்
அந்த மனம் இருக்குதுல்ல உனக்கு, அதை நினைக்க கவலையா தான் கிடக்கு.
அதால வந்து ஒரு நான் பிற்காலத்துல நல்லா இருப்பேன்ன்ற ஒரு எண்ணம் இருக்கு எனக்கு.
உண்மைதான் கண்டிப்பா.
ஆ
நாங்கள் நல்லா இருந்தா நீங்க நல்லா இருந்ததுக்கு சமன். ஓ
அதோட தான் சரி வேலைக்கு நல்லா இருக்கும்.
கண்டிப்பா நாங்க நல்லா வர வேணுமெண்டா அது உங்க கையில தான் இருக்கு எல்லாமே.
கடமையை செய் பயனை எதிர்பார்ற என்று அப்பர் சொல்லியிருக்கிறார்.
அதைத்தான் ஜெயராமண்ணா செய்யறேன்.
அதுக்காமைய வந்து அப்பரை பலனை
பலனை
ஆ சொன்னது அந்த போது
அப்பரே அப்பர் அப்பர் அப்பர்
அது சொன்னால் அது அப்படம் நீ படிக்கிறேன்னு சொல்லி.
அது அப்பரா.
சரி என்ன அப்ப நாங்க வந்து கணக்கு காய்ச்சி கொள்ளாம வந்த இடத்துல வந்து நார்மலா இதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணுமென்ற கதை வந்து காய்ச்சி நாங்கள் கண்டிப்பா வந்துட்டு இதுக்கு மேலே மீது நாங்கள் கதைக்கோணும் யோசிச்சோம்னா நான் அழுது போடுவேன். அப்போ வந்துட்டு இதை வேணாம் நான் நிப்பாட்டும் இந்த கதை என்ன கொஞ்சம் எமோஷன் ஆகினா பெரியம்மா கவலைப்பட்டு தெரியாதே.
நீங்கள் வீடியோ நிப்பாட்டுறது தெரியாது. ஆ அழுதுரு வேற வேலைக்கு நாங்கள் வீடியோ முடிக்க போகிறோம்.
இப்போ கொஞ்சம் கண்ணால் தண்ணி ஊத்துப்படுது.
மடிப்போம் மடிப்போம்.
ஓகே, இவ்வளவுதான் வந்துட்டு இந்த வீடியோ. இந்த வீடியோ கருத்துக்கள் வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் வந்துட்டு கதைச்சு நாங்கள் ஏதாச்சும் வந்துட்டு பிள்ளைகள் இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க.
ம்
அதாவது வந்து கைந்த நான் சொன்ன மாதிரி அப்பருன்னு சொல்லி அது வேறு யாருமா இருக்கலாம்.
அப்பறான் ஓ
அப்பரு ஓகே, முடிப்பு வைக்கிறேன்.
ஓ ஒருக்கா ரெண்டு மூணு யோசிச்சு செய்யுங்க. அப்புறம் ரெண்டு விஷயத்தை
விட்றா அப்பறான் விட்றா.
ஓகே, இவ்வளவுதான் வந்துட்டு இந்த வீடியோ. இந்த வீடியோ கருத்துக்கள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்ற எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
மறக்காமல் அது பெல்
அதில் இருக்கிற வெல்வெண்ணை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ
உடனே
உடனுக்குடன் வரும். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்வோம்.
பா.
பாய்.